கொஞ்ச நாள்ல அழுகுவீங்களா குடும்பத்தை நினைச்சு?
அழுக ஆஹ், அழுகவே மாட்டேன். எங்க வீட்டுல ஒரு பேரன் ஒரு பேத்தினா எங்க இங்க நூறு பேரன் நூறு பேத்தி வருவாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், ஆந்திரா குழந்தைங்க
ஆ ஆனா நீங்க நினைச்சு ப- ஐயா நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கும் போது இந்த மாதிரி ஆகும்னு.
அவங்கள பார்த்து சந்தோஷப்படுவேன். இல்லை இல்லைங்க, நினைச்சேன் பார்க்கல. நான் வந்து பிளான் பண்ணி ரெண்டு இன்சூரன்ஸ் லைஃப் லைஃப் இன்சூரன்ஸ் ரெண்டு போட்டு வந்தேங்க.
ம்.
போட்டு ஆட்டோ ஓட்ட முடியாத காலத்தில் பேங்க்ல பணம் போட்டு வட்டி வாங்கிட்டு சேர்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்து ரெண்டு சேர் வாங்கி வச்சிருந்தேன். கா நம்ம ஊர் வந்து நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்கும், காற்று நல்லா குளு குளுன்னு காற்று வாங்கணும்னு ஆசைப்பட்டேங்க. ஆனால் வந்து எதுவுமே எல்லாமே அக்னி ஸ்தலத்தை கொண்டு வந்து அண்ணாமலையார் உட்கார வச்சிட்டாரு. இருந்தாலும் நம்ம பரவாயில்ல, நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கிட்டோம். இங்கே காற்றெல்லாம் வந்து இந்த வருஷத்துல ரெண்டு மாசம் தான் இங்கே காற்று வருங்க.
இந்த இந்த வாழ்க்கையை நீங்க மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டீங்க. ஆ ஆ
பாக்கி பத்து மாசமும் இங்கே அனல் தான்.
ஆ ஆ, ஆ. அதாவது பன்னெண்டு மாசத்துல இரண்டு மாசம் தான் காத்து, பத்து மாசம் பத் ஆமா பத்து மாசம் வெப்பம்தான்.
ஆமா, கோயம்புத்தூர் கிளைமேட், கோயம்புத்தூர் கிளைமேட் வரும். பாக்கி பத்து மாசம் அனல் தான். ஆமா.
ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா.